டிட்வா புயல் காரணமாக ராமேஸ்வரம், மண்டபம், பாம்பன் பகுதிகளில் உள்ள மீனவர்கள் கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. புயலின் தாக்கம் தீவிரமாக இருக்கும் என்பதால் மீன்வளத்துறை சார்பாக ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்கள் கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் டிட்வா புயல் காரணமாக ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் பகுதிகளில் இருக்கக்கூடிய மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. புயலின் தாக்கம் தீவிரமாக இருக்கும் என்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கடலுக்கு செல்ல மீனவர்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. டிட்வா புயல் காரணமாக ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் பகுதிகளில் இருக்கக்கூடிய மீனவர்கள் கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது தொடர்பான விவரங்களை நமது செய்தியாளர் ராஜ்குமார் வழங்க கேட்கலாம். ராஜ்குமார், வணக்கம். டிட்வா புயலின் தாக்கம் காரணமாக ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் பகுதிகளில் இருக்கக்கூடிய மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
நான் விஷுவல் எல்லாம் போடுறேன், பார்க்காம கூட விடுங்க. பார்க்காத.
பார்க்கல.
எங்கண்ணா இருக்குது அது? போடவே இல்லை. சரி சரி, ஓகே.
ராஜ்குமார்.
இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். இணைந்திருங்கள்.